தமிழ் திரை உலகில் முன்னணி நடிகர்களில் ஒருவர் Jayam Ravi அவர்கள். 2002ஆம் ஆண்டு வெளிவந்த ஜெயம் படத்தில் கதாநாயகனாக அறிமுகமானார். முதல் படமே மாபெரும் வெற்றி படமாக அமைந்துவிட ரவி என்பவர் ஜெயம் ரவியாக அழைக்கப்பட்டார். தற்போது தனது பெயரை ரவி மோகன் என்று மாற்றிக்கொண்டார். கடந்த 2009ஆம் ஆண்டு ஆர்த்தி என்பவரை திருமணம் செய்து கொண்டார் ரவி மோகன் அவர்கள். இவர்கள் இருவருக்கும் இடையே இருந்த கருத்து வேறுபாடு காரணமாக கடந்த வருடம் பிரிந்து வாழத் தொடங்கினார்கள். விவாகரத்து கேட்டு நீதிமன்றத்திற்கு சென்றது வழக்கு. இந்த நிலையில் ஆர்த்தி அவர்கள் நீதிமன்றத்தில் மனு ஒன்றினை அளித்துள்ளார். அந்த மனுவில் ரவி மோகன் அவர்கள் எனக்கு மாதம் தோறும் 40 லட்ச ரூபாய் ஜீவனாம்சமாக தர வேண்டும் என்று கேட்டுள்ளார். இந்த வழக்கு விசாரணையில் வருகின்ற ஜூன் மாதம் 12ஆம் தேதிக்குள் ரவி மோகன் பதிலளிக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டு உள்ளது. மாதம் தோறும் 40 லட்சம் ரூபாய் ஜீவனாம்சமாக ஆர்த்தி அவர்கள் கேட்டுள்ளது தற்போது இணையத்தில் பரவி அனைவர் மனதிலும் அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தி உள்ளது.